சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று எழுபத்தி நான்கு agathiyar அருள்வாக்கு பொதுவாக்கு மதுரை. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி இரண்டு. சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று எழுபத்திரண்டு தொகுப்பின் தொடர்ச்சியாக ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். ஒன்றும் முடியாதப்பா, மனிதன் மண்ணைத்தான் உண்ண வேண்டும் கடைசியில். உண்மை நிலையில் எதுவும் செய்ய முடியாதப்பா. ஆனால் உண்மை நிலை எங்களுக்கு தெரியுமப்பா, யாங்கள் சொல்லிக் கொடுக்கின்றோம் அப்பனே, எதற்காக என்று தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. அப்பனே முதலில் வாழ்க்கையை பற்றி கூட தெரிந்து கொள்ளுங்கள், இதனால் தர்மம் செய்ய மறந்து விடாதீர்கள் என்பேன் அப்பனே. ஆனாலும் இன்றைய நிலையில் அப்பனே அனைத்தும் பொயாகிவிட்டதப்பா. யான் எழுதி வைத்த நூல்கள் எல்லாம் கூட மாற்றிவிட்டார்களப்பா. அதாவது சித்தர்கள் எழுதி வைத்த நூல்கள் எல்லாம் மாற்றிவிட்டார்களப்பா. ஏன் மாற்றிவிட்டார்கள் என்றால் மனிதன் சரியாக வாழக்கூடாது என்பதற்காக என்பேன். ஆனாலும் யாங்கள் பல பல வழிகளிலும் கூட சுவடிகள் எழுதி வைத்து விட்டோம் அப்பனே. ஆனாலும் அப்பனே அவை எல்லாம் எடுத்துவிட்டு மனிதன் இப்போது கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றான். நிச்சயம் முடியாதப்பா. தோல்வி அடையச் செய்து விடுவோம். காசுக்காக சுவடிகளையே விற்றுவிட்டார்கள் அப்பனே. இதற்காக எதை என்று கூற மனிதனும் அப்பனே காசுக்காக இறைவனையும் விற்று விடுவார்களப்பா. அதனால்தான் அப்பனே எவையென்று அறிய அறிய எல்லாம் பொய் என்று யாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கின்றோம். அப்பனே எங்கு காசுகள் நடமாடுகின்றதோ யாங்கள் சத்தியமாக அங்கு இருக்க மாட்டோம் சொல்லிவிட்டோம் அப்பனே. கஷ்டங்கள்தான் கொடுத்து கொண்டு இருப்போம் அப்பனே. ஆனால் எதற்கு கஷ்டம் என்பது கூட தெரியாமல் போய்விடும். அதனால் புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே, அப்படி வாழ்ந்தாலே போதுமானதப்பா. எவையும் தேவை இல்லையப்பா. எதனையும் பின்பற்ற அப்பனே. அதனால் திருத்தலம் முதலில் உன் மனதில், அதாவது பின் சரியாகவே சமநிலைப்படுத்தி அமைதியாக தியானங்கள் செய்து இறைவனை உன் மனதில் வைத்து அங்கேயே திருத்தலத்தை அமைத்தால் நிச்சயம் இறைவன் அது போலவே எதை என்று உன் எண்ணம் போலே ஆகட்டும் என்று சொல்லி விடுவானப்பனே. உங்கள் மனதிலேயே நீங்கள் விரும்பும் வண்ணம் இறைவனுக்கு திருத்தலம் அமைக்கும் மகா சூட்சும அருள்வாக்கு. இந்த பகுதியை கவனமாக கேட்கவும். இதனால் நீயும் இதனால்தான் அப்பனே எதையென்று அறியாமல் புரியாமல் மனிதன் இப்பொழுது கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதனால் என்ன லாபம்? இறைவனை வணங்கினாலும் கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது.
எதை என்றும் புரியாமல் கூட, ஆனாலும் அப்பனே எப்படி வாழ வேண்டும் என்பதை எல்லாம் நிச்சயம் தெரிந்து கொள்ளாமல், எவை என்றும் புரியாமல், எப்படி வணங்கி வந்தால் இறைவன் காட்சிகள் அளிப்பான் என்பதெல்லாம் தெரியாமல் வணங்கி வந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால்தான் அம்மூட நம்பிக்கை எல்லாம் ஒழித்திட வேண்டும் என்பதற்காகத்தான் யாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் யான் ஏதும் உங்களுக்கு உரைக்காமல் சென்று விடலாம், எப்படியாவது செல்லுங்கள் என்று என்னையே நம்பிக்கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள். அதனால் சில பக்குவங்கள் ஏற்படுத்தி, ஆனாலும் என் பெயரைச் சொல்லியும் எவை என்றும் புரியாமல் கூட அநியாயங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் சிறிது நேரம்தான் யான் பொறுத்திருப்பேன். பின்பு எவை என்றும் தெரியாமல் கூட அடிகள் விழுந்தால் தாங்கவும் மாட்டீர்கள் என்பேன். ஆனாலும் அதை அறிந்தும் கூட தவறுகள் செய்கின்றார்கள். இதுதானப்பா பெரிய இழப்பு என்பேனப்பனே. இதனால் இறைவன் மிகப்பெரியவன் அப்பனே. அதனால் இறைவனை நெருங்குவது சாதாரணமில்லை என்பேன் அப்பனே. அப்படி நெருங்க நெருங்க மீண்டும் சொல்கின்றேன் அப்பனே, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். துன்பங்கள் வரும் என்பேன். பின் நெருங்க நெருங்க நிச்சயம் அத்துன்பங்கள் பொறுத்து கொண்டிருந்தால் அப்பனை இறைவனை நெருங்கிவிட்டாலே இறைவன் பார்த்து கொள்வான். உங்கள் வாழ்க்கையை செப்பிவிட்டேன் அப்பனே. ஆனாலும் பாதியிலேயே திரும்பி வந்து விடுகின்றீர்கள், ஒன்றும் நடக்கவில்லை என்று. இங்குதானப்பா கஷ்டங்கள் மீண்டும் மீண்டும் வருகிறது. எவையென்றும் அறிந்தும் கூட அனைத்திற்கும் காரணம் மிக சக்திகள். அப்பனே அவ்சக்தி அதாவது இறைவன் எங்கு இருக்கின்றான் என்பவை எல்லாம் யாங்கள் தெரிவிப்போம் வரும் காலங்களில். யாருக்கும் தெரியாதப்பா. யாங்கள் சொல்வோம் இக்கிரகத்தில் இறைவன் இருக்கின்றான், அங்கே எப்படி இருக்கின்றான், தேவாதி தேவர்கள் எப்படி எல்லாம் வாழுகின்றார்கள், பிரம்மா எங்கிருக்கின்றான் என்பவை எல்லாம் யானே எடுத்துரைப்பேன் உங்களுக்கு. முதலில் தெரிந்து கொண்டு வணங்கினால்தான் உத்தமம். தெரியாமல் வணங்கினால் ஒன்றுமே லாபம் இல்லை. இதனால் யான் சொல்கின்றேன் அப்பனே. ஆனால் தெரியாமலேயே வாழ்ந்து வருகின்றீர்கள். அதனால் தெரிந்து வாழுங்கள், தெரிந்து வாழக் கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்வு மேன்மைகள் பெறும். அப்பனே நீங்கள் எதையுமே கேட்கத் தேவையில்லை. உங்களை படைத்தவன் இறைவன். அவனுக்கு தெரியாதா எதை கொடுக்க வேண்டும் என்று? இதனை பல வழிகளில் கூட யான் எடுத்து உரைத்துவிட்டேன். மீண்டும் என்னிடத்தில் கேட்பது இதைத்தா அதைத்தா என்றெல்லாம். ஆனாலும் அப்படி கேள்விகள் கேட்பதும் அப்பனை பதில் சொல்வதும் தவறு. உந்தனுக்கு எந்நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே அப்பனை இறைவன் அழகாகவே குறித்து வைத்திருக்கின்றான் என்பேன்.
இதனால் அப்பொழுது அனைத்தும் நடக்குமப்பா. ஆகையால் அதுநாள் வரையில் பொறுத்திருக்க வேண்டுமப்பனே. ஆனால் அதன் முன்னே முந்திச் சென்றால்தான் கஷ்டங்களப்பா. ஆனாலும் எங்கள் வழியில் வந்துவிட்டால் அது எப்பொழுது நடக்கும் என்பவையெல்லாம் யாங்கள் நிச்சயம் தெளிவுபடுத்துவோம் சொல்லிவிட்டோம் அப்பனே. அதை தெரியாமல் சுற்றிக் கொள்ளாதீர்கள் அப்பனே. வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்ளாதீர்கள் அப்பனே. அங்கும் இங்கும் திரிந்தும் அப்பனே, மனிதரிடத்தில் மறை பொருளை யார் ஒருவன் நம்புகின்றானோ நிச்சயம் அவன் வாழ்க்கை சிறப்படையும் சொல்லிவிட்டேன். இதை பல வாக்குகளிலும் கூட யான் தெரிவித்துக் கொண்டேதான் வருகின்றேன் அப்பனே. நலன்களாக எதை என்று அறிய அறிய மறைமுகப் பொருள் யார் என்றால் இறைவனே என்பேன் அப்பனே. ஆனால் இறைவன் இருப்பதை மறந்துவிட்டு மனிதன் வழியில் சென்றடைந்தால் அப்பனே ஒருநாள் நிச்சயம் பள்ளத்தில் விழ வேண்டும் சொல்லிவிட்டேன். ஆனால் இறைவன் மறைமுகமாக இருக்கின்றான். அவனை நம்பினால் பள்ளத்தில் விழுந்தாலும் அப்பனே எழுந்து விடுவீர்கள். ஆனால் மனிதனை நம்பினால் நிச்சயம் பள்ளமப்பா. யாரும் கடைசியில் காப்பாற்றக்கூட ஆள் இல்லாமல் போகும். ஆனால் மீண்டும் மனிதனிடத்தில் சென்றால் நீங்கள் இப்படி சொன்னீர்களே யான் செய்தேனே என்றால் அவன் உடனே யான் என்ன செய்வது உன் கர்மா என்று ஒரே அடியில் அடித்து விடுவானப்பனே. அதனால் மனிதன் ஏமாற்றுக்காரனப்பா. புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. இதை தெரிந்து கொண்டாலே ஏன் பக்தியை செலுத்த வேண்டும்? எதற்காக? அனைத்தும் காசுகளுக்காகத்தானப்பா. ஆனாலும் அப்பனே இறைவன் யார் மனதில் தங்கி இருக்கின்றான் என்றால் காசுகளுக்காக ஆசைப்படக்கூடாது என்பேனப்பனே. ஆனால் காசுகளுக்காக ஆசைப்பட்டால் மனதில் முழுவதும் அழுக்குகளாக இருக்கும் அப்பனே. யார் ஒருவன் காசுகளுக்காக ஆசைப்படாமல் வாழுகின்றானோ அவன் மனதில் இறைவன் தங்கி இருப்பான், அவ்வளவுதான் என்பேன் அப்பனே. அப்பனே அதனால் இன்னும் இன்னும் ஏழ்மையில் கூட மனிதர்கள் வாழத் தெரியாமல் கூட வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பேனப்பனே. அதனால்தான் முதலில் என் பக்தர்களை கூட எப்படி எதற்காக செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் யான் சொன்னதை அதை நீங்கள் செய்திட்டு வந்தாலே உங்களுக்கு வாழ்க்கை யான் தருவேன் அப்பனே, அனைத்தும் தருவேன். அதனால் அப்பனே ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ரூபத்தில் நல்லது செய்து கொண்டே இருங்கள் அப்பனே. அவ்நல்லவை நிச்சயம் உங்களை காக்கும் என்பேன் அப்பனே. இவ்வுலகத்தில் யாரும் காக்க மாட்டார்கள் சொல்லிவிட்டேன் அப்பனே. அப்பனே உயிர் பிரியும் நேரத்தில் உணர்க அப்பனே, இறைவன்தான் வருவானப்பா. உந்தனுக்கு அதைச் செய் இதை செய் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றானே அவன் கூட வரமாட்டானப்பா. அப்பொழுது எண்ணிக்கொள்ளுங்கள் நீங்கள் அப்பனே, அவன் சொல்வது அனைத்தும் பொய்கள் என்று அதனால் தெரிந்து கொள்ளுங்கள்.
இறைவனே மெய் என்று இறைவனை நாடி நாடிச் சென்றால் அப்பனே, இறைவன் வலங்களாக அதாவது திருத்தலம் திருத்தலமாகவே இறைவன் சென்று கொண்டே இருக்கின்றான். யான் காண்பிப்பேன் இறைவன் எங்கு இருக்கின்றான் என்று கூற அங்கு சென்று இறைவனை ஏதாவது ரூபத்தில் அப்பனே நீங்கள் பார்த்து கொள்ளலாம், உங்கள் கர்மங்கள் அழிந்துவிடும் என்பேனப்பனே. இதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் அப்பனே, உயிர் பிரியும் போது யாரும் இருக்க மாட்டார்களப்பா. யாங்கள்தான் இருப்போம். அப்பொழுது அவான்மா எங்களிடம் எங்கும் ஐயோ இப்படி எல்லாம் செய்து விட்டேனே, இப்படி எல்லாம் தெரியாமல் வாழ்ந்து விட்டேனே, என்ன லாபம் என்று எங்களிடத்தில் வருமப்பா, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்றெல்லாம். அப்பனே யாங்கள் எப்படியப்பா காப்பாற்றுவது? அப்பனே நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத agathiyar திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும். மேலும் இதுபோன்று சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பேரருளை உங்கள் அன்புக்குரியவர்கள், குடும்பத்தினர், நண்பர்கள், சக மனிதர்கள், எதிர்கால சந்ததியினருக்கு அவர்கள் வாழ்வும் மென்மையுற மேன்மையுற பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம்.